நைட்டில் எவ்வளவு தான் புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வரமாட்டேங்குது. காலையில் எழுந்த பிறகும் சோம்பல், அசதி, யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழருது. இது பத்தாதுன்னு சுகர், பிபின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு தீர்வா வெஸ்டீஜ் மெலாட்டனின் சப்லிங்குவல் ஸ்ப்ரேவை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனுடைய பெனிஃபிட்ஸை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைச்சிடும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா தூங்கி எழுந்துக்கும் போது தான் அடுத்த நாள் காலை அப்படின்றது நம்மளுக்கு பிரகாசமான எதிர்காலமாக இருக்கும். சராசரியாக ஒரு மனுஷன் இரவில் 6லேருந்து 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்கியே ஆகணும். இரவில் நம்ம தூங்கும் போது தான் நம்மளுடைய உடம்புல ரிப்பேர், ரீஜெனரேட் மெக்கானிசம் எல்லாம் நடக்கும். அதாவது நம்ம உடம்புல இருக்கிற காயங்கள், ரணங்கள் ஆத்திர வேலைகள் அப்போதான் நம்மளுடைய உடல் வந்து ஈடுபடும். அதே மாதிரி புதிய செல்கள், புதிய திசுக்களை உற்பத்தி பண்ணுறது, குரோத் ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுற வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரவுல தான் நடக்கும். நல்ல ஒரு தூக்கம் தூங்கி எழுந்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட்டாக, நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறத வந்து நீங்களே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஸ்லீப் லாஸ் எபிடமிக்ல வந்து நம்ம இருக்கோம். அதாவது உலகத்தில் இன்னைக்கு பல பேர் தூக்கமின்மை பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தூக்கமின்மை பிரச்சனைக்கு ஆங்கிலத்தில் இன்சோமினியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாதிப்புகளானவங்க இரவுல வந்து தூக்கமே வராம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சீக்கிரமா அவங்களுக்கு முழிப்பும் காலையில வந்துடும். இதனாலேயே பகல் முழுவதும் எனர்ஜியே இல்லாம ரொம்ப டல்லா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்தியால 100 பேர் இருக்காங்கன்னா அதுல 33 பேர் பார்த்தீங்கன்னா இந்த இன்சோமினியா பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்கள 58% மக்கள் பார்த்தீங்கன்னா லெஸ் ப்ரொடக்டிவா இருக்காங்க. அவங்களுடைய வேலைகளை சரிவர அவங்க முடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுவே நல்லா தூங்கி எழுந்துக்கிற ஒரு ஹெல்த்தியான நபர் பார்த்தீங்கன்னா 29% அவங்கள கம்பேர் பண்றதை விட அதிகமான டாஸ்க்குகளை முடிச்சு ரொம்ப ப்ரொடக்டிவா இருக்காங்க அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது. சரி, இந்த இன்சோமேனியா பிரச்சனை வரதுக்கு என்னெல்லாம் காரணங்கள் இருக்கு அப்படின்னா, லோ பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒரு முக்கியமான காரணங்க. எதுக்கெடுத்தாலும் நம்ம உக்காந்த இடத்துலயே வேலைகளை வந்து முடிச்சிடுறோம். பக்கத்துல எங்கன்னா போயிட்டு ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் பைக் எடுத்துட்டு போறது, கொஞ்சம் கூட எக்ஸசைஸே பண்றதில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் ஃபுட் ஹேபிட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான காரணங்களா இருக்கு. சரியான நேரத்துல சரியான உணவுகளை சாப்பிடாம கண்ட நேரத்துல கண்டதை சாப்பிட்றது, இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலைகள் இருக்கு. வீட்டில் உட்காந்தபடியே வேலை செய்கிறாங்க, வெளியே கிளம்பி போகிறதே இல்லை. அதே மாதிரி நிறைய நேரம் ஃபோனே வந்து பார்த்துக்கிட்டு நேரத்தை கழிக்கிறது, அதிகமாக திங்க் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது இந்த இன்சோமேனியா பிரச்சனைக்கு. இப்படி நம்ம சரியாக தூங்காமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு பல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதில் சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா, முதல்ல ஹார்ட் ப்ராப்ளம் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைவான நேரம் நம்ம தூங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு பிபி அதிகரிக்கும், இன்ஃப்ளமேஷன் அதிகரிக்கும். அதனாலேயே நமக்கு இதய நோய், ஸ்ட்ரோக் எல்லாம் வரதுக்கு நிறைய வாய்ப்பாக அது மாறிடுது. போதுமான தூக்கம் நமக்கு இல்லைன்னா உடல்ல சக்கரை அளவை கட்டுப்படுத்த முடியாம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படுறதுனால சக்கரை நோய் வரத்துக்கும் வாய்ப்பாயிடுதுங்க. இன்சோமேனியா பிரச்சனை நம்மளுக்கு மெமரி ப்ராப்ளமையும் கொண்டு வந்துடுது. ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம தேடிக்கிட்டே இருப்போம், எதையுமே நம்மளுக்கு ஈஸியாக ஞாபகப்படுத்திட முடியாது. எந்த ஒரு விஷயத்திலையும் சரியா கவனம் செலுத்த முடியாம கவன சிதறல் அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். பசியின்மை பிரச்சனையும் நம்மளுக்கு வந்துடும். எப்போ பார்த்தாலும் பசியே எடுக்காது, அதனாலேயே நம்ம சரியா சாப்பிட மாட்டோம். இன்சோமேனியா நமக்கு அறிவாற்றல் குறைபாடையும் கொண்டு வந்துடுதுங்க. பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தே இல்லாம எப்பவுமே நம்ம வீக்கா வந்து ஃபீல் பண்ணுவோம். ஒபிசிட்டி பிரச்சனையை வந்து இது கொண்டு வந்துடுது. குறிப்பா டிப்ரெஷனை வந்து இது கொண்டு வந்துடுது. டிப்ரெஷன் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா நம்ம எப்போ பார்த்தாலும் மனக்கவலையாவே இருப்போம். நம்மளுடைய பிபி வந்து அதிகமாயிடும். நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்மளுக்கு குறைஞ்சிடும். எப்போ பார்த்தாலும் ஜலதோஷம், ஃபீவர் அப்படின்னு நம்மளுக்கு பல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறதுனால குரோத்ல வந்து பிரச்சனை இருக்கும். பெண்களுக்கு மாதவிடாயில பிரச்சனை வர்றது, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மைன்னு பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம சரியா தூங்கல அப்படின்னா எவ்வளவு பிரச்சனைகள் வருது பாருங்க. சரி, இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னா, இப்போ கரண்ட் மார்க்கெட்ல இருக்கிற சில மெடிசன்ஸ், ஆன்டி டிப்ரெசன்ட் ட்ரக்ஸை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அது ஒரு நமக்கு பழக்கமா மாறிடும். லாங் டேர்முக்கு, ரொம்ப நாளுக்கு அதை நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பா அது நமக்கு சைடு எஃபெக்ட்ஸை கொண்டு வந்துடும். சரி, அப்போ நமக்கு என்னதான் தீர்வு? தொடர்ந்து பயன்படுத்தினாலும் பழக்கமா மாறாம இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கணுன்றதுக்காக தான் வெஸ்டீஜ் இன்னோவேட்டிவ் ஃபார்மேட்ல வெஸ்டீஜ் பிரைம் அப்சார்விட் மெலாட்டனின் சப்லிங்குவல் ஸ்ப்ரேவை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த இன்னோவேட்டிவ் சப்லிங்குவல் ஸ்ப்ரே டெக்னாலஜினால மற்ற ப்ராடக்டை கம்பேர் பண்ணும்பொழுது வெஸ்டீஜ் உடைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 90% அப்சார்ப்ஷனை அதிகமாக கொடுக்குது. சூப்பரான யூனிக் ஃபார்மேட்ல நேச்சுரல் இன்கிரீடியண்ட்டை கொண்டு ஹேபிட்டாக மாறாமல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கம் வர மாதிரியான ஒரு ப்ராடக்டை டிசைன் பண்ணி தான் வெஸ்டீஜ் இப்போ நம்ம முன்னாடி கொண்டு வந்திருக்கிறாங்க. இரவில் ஆழ்ந்து தூங்கி காலையில் ஒரு புத்துணர்ச்சியாக நீங்கள் எழுந்துக்கிறதுக்காகவே வெஸ்டீஜ் உங்களுக்கு மெலாட்டனின் சப்லிங்குவல் ஸ்ப்ரேவை ஏலக்காய் புதினா ஃப்ளேவரில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனுடைய பெனிஃபிட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 90% வரைக்கும் அப்சார்ப்ஷனை கொடுக்குது. நான் அடிக்டிவ், இதுக்கு நீங்கள் அடிமையே ஆக மாட்டீங்க. உங்களுடைய பாடி ரிலாக்ஸாக ஃபீல் ஆகும். இது உடனடி தீர்வளித்து காலையில் நல்ல புத்துணர்ச்சியாக எழுந்துக்கிறதுக்கும் நல்லா ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கும் வழிவகுக்கும். நேச்சுரலான ஸ்லீப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உத்தரவாதம் அளிக்குது. சரி, இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது நல்லா ஒரு தடவை ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய நாக்குக்கு அடியில் இருக்கிற பகுதியை தான் சப்லிங்குவல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த இடத்துல ஒரே ஒரு தடவை நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டா போதும். மின்ட் அண்ட் ஏலக்காய் ஃபிளேவர்ல ரொம்ப நல்லாவே இருக்கும். அவ்வளவுதான். அந்த எச்சியை வந்து நீங்க அப்படியே முழுங்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செஞ்சுக்கிட்டா போதுங்க. அதாவது சாப்பிட்டு எல்லாம் முடிச்ச பிறகு பெட்ல நீங்க தூங்குவீங்க இல்லைங்களா, அப்போ நீங்க பண்ணிட்டு அப்படியே படுக்க போயிடலாம். அழகா நீங்க தூங்கிடுவீங்க. காலையில நீங்க எழுந்துக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷா நீங்க எழுந்துப்பீங்க. இதனுடைய விலை, பிவி டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தெளிவா எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்புறேன். ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல வந்து தெரியப்படுத்துங்க. அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான பதவிகள் வேணும் அப்படின்றதும் கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. அடுத்தடுத்த வீடியோவை அதை பண்ணலாம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Wish you well. Thank you my dear friends.